வாமா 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 கார்த்தி, அந்த அந்த பக்கம் அந்த பக்கம் வா. இல்லப்பா, அங்க ஃப்ரீயா இருக்கு, இங்க வாப்பா அப்படின்னு கேப்பாரு. பதில் சொல்லு, கரெக்டா இருக்கும் நிலம். சரியா? ஆமா. ஏம்பா நீங்க பின்னாடி வாப்பா, நீங்க பின்னாடி வாங்க.
நோ ராமலிங்கண்ணா.
பப்ளிக்ல பேசுற பேச்சாது.
கொண்டு வர வேண்டும். மக்களை புறக்கணித்து மக்களுடைய நிலங்களை பிடுங்கி மக்களுடைய வாழ்வாதாரத்தை அழித்து விவசாயத்தை அழித்து நான் இந்த திட்டத்தை கொண்டு வந்தே தீருவேன் என்று அரா சர்வாதிகாரி அவனை எதிர்த்து யாரும் வாய் திறக்க கூடாது. அவன் வச்சதான் சட்டம். அவனுக்கு பிடிக்கலன்னா சுட்டு தள்ளிடுறான். அதனால ஜனநாயக முறையில அரசாங்கம் ஜனநாயக முறையில இல்லைன்னா கூட நாம் ஜனநாயக முறையில கருத்துக்களை கேட்கின்றோம். இது நம்முடைய என்னுடைய ஜனநாயக கடமை, உங்களுடைய ஜனநாயக கடமை. இதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனால அந்த வகையில இப்ப நான் கீழே வரேன், கீழே கருத்துக்கள் சொல்ல நீங்க தைரியமா நீங்க சொல்லுங்க.
இந்த மக்களை சந்தித்து உங்களுடைய குறைகளை கேட்க வருகிறார் அண்ணன் அவர்கள் பேசுகிறார்.
மத்திய மாநில அரசுகள் இணைந்து தைரியமா என்ன மனசுல.
மலையாங்குளம் நாங்கள். எங்களை வந்து கிணறு, நிலம், நாங்கள் போக்குவரத்துக்கு சாலை, எங்கள் ஆடு மாடு ஓட்டுற வழி,
ஆமா, கொஞ்சம் தள்ளியா தள்ளியாமா தள்ளியாமா தள்ளியா.
எங்களுக்கு ரோடு வேணும், எங்களுக்கு நிலம் தான் வேணும், எங்களுக்கு வழி வச்சு சாப்பிட எங்களுக்கு நிலம் தான் வேணும்.
இந்த மாதிரி கொள்ளை அடிக்கிறாங்க. எங்களுக்கு நிலம் விட்டா எங்களுக்கு வேற தொழில் செய்ய தெரியாது. எங்க வீட்டுக்காரு விவசாயம் தான் பண்ணுவார். விவசாயம் பண்ண தெரியுமே கண்டி வேற எந்த கருத்தும் தெரியாது. அவர் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. நாங்க எழுந்தா காலையில ஆறு மணிக்கு கழனிக்கு போனா சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் வீட்டுக்கு வருவோம். மாடு கண்ணு எல்லாம் நாங்க அங்கதான் போவோம். அங்க போயிட்டு வருவோம். எங்களுக்கு பிழைக்க வழி தெரியாது. நாங்க எங்கேயும் வெளியே போய் பத்து ரூபாய் சம்பாதிக்க எங்களுக்கு திறமை கிடையாது. நாங்க கையை நம்பி தான் நாங்க வாழ்ந்துக்கின்னு இருக்கிறோம். எங்க நாங்க.